Hi friends, welcome to God baby channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அவல் கேரட் கஞ்சி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவு அவல் எடுத்து நல்லா 3-4 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி 3-4 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடணும். ஊறின அவலை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அது கூட வந்து துருவின கேரட்டை வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். இது 8 மாதம் கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து நல்லா மைமையாக அரைச்சிக்கலாம். 8 மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைகளுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அடித்து வச்சதை ஒரு பேனில் சிம்மில் வச்சு நல்லா வேக விடணும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அவல் கேரட் கஞ்சி ரெடி. இப்போ நம்ம ரெசிபி 2 அவல் வெஜிடபிள் கஞ்சி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் ஊற வச்ச அவல் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இது கூட ஊற வச்ச பாசிப்பருப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குட்டி குட்டியாக நறுக்கின கேரட்டு, அப்புறம் கொஞ்சம் தக்காளி, பெரிய வெங்காயம் கொஞ்சோன்னு, பூண்டு, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, வேக வச்ச பட்டாணி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பிஞ்ச் அளவு மிளகு பொடி சேர்த்துக்கலாம். அதுபோல் பெருங்காய பொடியும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் நம்ம வேக போட்டுக்கலாம். ஒரு 4 விசில் அளவு விட்டு நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோடனே மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இருக்க கருவேப்பிலையில எடுத்து நல்லா மேஷ் பண்ணிக்கணும். நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நைட் டைம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு இதை கொடுக்கலாம். நெய் சேர்க்குறனால குழந்தைகளுக்கு ஒன்றும் ஆகாது. சாப்பிட்டோடனே ஒரு அரை மணி நேரம் விளையாட விட்டு தூங்க சொல்லுங்கள். இது வந்து டின்னராகவும் சாப்பிடலாம், காலையில் வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ரொம்பவே சத்தான சாப்பாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அவல் வெஜிடபிள் கஞ்சி ரெடி. இப்போ நம்ம ரெசிபி 3 பார்க்க போகிறோம். அவல் பாசிப்பருப்பு கஞ்சி தான். ஒரு பாத்திரத்தில் அவலை வந்து 3-4 வாட்டி கழுவி அது கூட பாசிப்பருப்பும் போட்டு கழுவி நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம்.
அப்புறமா ஒரு சின்ன பீஸ் கேரட் எடுத்து நம்ம வந்து தோல் சீவி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் ஊற்றி சீரகம் போட்டு இப்போ ஊற வச்சிருந்த அரிசி பருப்பை வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கி சுண்டக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கின கேரட்டையும் ஒரு பிஞ்ச் அளவு மிளகு, ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நம்ம குக்கர் விசில் போட்டுக்கலாம். ஒரு 4 விசிலுக்கு அப்புறம் அதை எடுத்து மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நம்மளோட அவல் பாசிப்பருப்பு கஞ்சி ரெடி. இப்போ நம்ம ரெசிபி 4 பார்க்க போகிறோம். அவல் ஆப்பிள் கஞ்சி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவு அவல் வந்து கழுவி நல்லா ஊற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஊற வச்ச அவலை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு கூடவே வந்து கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைகள் வந்து பால் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலைன்னா தேவையில்லை, தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு வயசு ஆகிற குழந்தைகளுக்கு வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பொடி பொடியாக நறுக்கின ஆப்பிளை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஆப்பிளை வந்து நான் ஜில்லுன்னு தண்ணியில் போட்டிருக்கேன், ஏன்னா அப்போ தான் வந்து கருக்காமல் இருக்கும். நம்ம நல்லா அதை வேக விட்டுக்கலாம். நல்லா வெந்தக்கப்புறம் ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது கூட 1/4 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நெய் சேர்க்குறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த அவல் ஆப்பிள் கஞ்சியை நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட உங்களுக்கு இனிப்பு சேர்த்துக்கணுன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட அவல் ஆப்பிள் கஞ்சி ரெடி. இப்போ நம்ம ரெசிபி 5 பார்க்க போகிறோம், அவல் பொட்டேட்டோ கஞ்சி. அதுக்கும் நம்ம அவலை வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ வந்து பொட்டேட்டோ வந்து வேக வச்சு தோலை வந்து எடுத்துக்கலாம். இப்போ பொட்டேட்டோவை வந்து கையாலே வந்து மேஷ் பண்ணிடுங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற வச்ச அவலை போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அவலை வந்து வேக விடுங்க. இப்போ அதை கூட நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து போட்டுக்கலாம். அது கூட வந்து ஒரு டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவு நட்ஸ் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இப்போ ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
அது கூட ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றி குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாங்க. இது ரொம்பவே சத்தான ஒரு சாப்பாடு, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த 4 ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.